மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தினை காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்ததைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை ஒன்றியம் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் உயர் மருத்துவ சேவை முதல் முகாமினை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் தலைமையில் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ.கே.எஸ்.விஜயன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் பங்கேற்றனர். இம்முகாமில் அடிப்படை மற்றும் உயர்நிலை மருத்துவ பரிசோதனைகளுடன் முழுமையான உடல் ஆரோக்கிய பரிசோதனைகளும், உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், மின் இதய வரைபடம், echo, ultrasound scan, x ray முதலியவை, காசநோய் மற்றும் தொழுநோய் கண்டறியும் பரிசோதனைகளும், ஆரம்பகட்ட புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனைகளும், மேலும் 15 துறைகளைச் சார்ந்த நிபுணர்களின் மருத்துவ ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. திருவாரூர் மாவட்டத்தில் இம்மருத்துவ முகாம்கள் 10 வட்டாரத்திற்கு 3 முகாம்கள் வீதம் 30 மருத்துவ முகாம்கள் நடத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முகாமில் முத்துப்பேட்டை பேரூராட்சி தலைவர் மும்தாஜ் நவாஸ்கான் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
உறுப்பு தானம் என்பது இந்த அளவுக்கு இந்தியா முழுமைக்கும் தமிழ்நாடு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது என்றால் 2007-8ஆம் ஆண்டுகளில்.